EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு தலைப்புல முக்கியமான சட்டங்கள் பத்தி பார்க்கலாம். முக்கியமான சட்டங்கள்: ஈவ்டீசிங் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த ஈவ்டீசிங் சட்டம் எதற்காக அப்படின்னா, அதாவது ஆஹ் கேலி கிண்டல், சரிங்களா? பெண்கள் மற்றும் ஆண்களை வந்து கேலி கிண்டல் செய்தால் அதை தடுக்கும் வகையிலான தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தமிழ்நாடு அரசு, சரிங்களா? அடுத்து பெண்களை ஆபாசமாக பேசுதல், சித்தரித்தல் தடை செய்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆஹ் அதாவது பெண்களை வந்து ஆபாசமாக பேசி திட்டுறது, ஆஹ் கெட்ட வார்த்தையில திட்டுறது, அவங்கள வந்து பெண்களை வந்து கார்ட்டூன், சரிங்களா, கார்ட்டூனா சித்தரிச்சு புகைப்படம் வெளியிடுதல், ஸோ இது எல்லாமே தடுக்கும் சட்டம் தான் ஒன் ட்ரிபிள் நைன். அடுத்து கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதாவது கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகள், ஆண்கள், ஸோ எல்லாத்தையுமே வந்து கொத்தடிமையா பயன்படுத்தி ஆஹ் வேலை வாங்குறது, சரிங்களா? அடிமை மாதிரி பயன்படுத்தி அவங்கள்ட்ட எந்த அளவுக்கு வேலை வாங்க முடியுமோ அந்த அளவு வேலை வாங்குவதை தடை செய்யும் சட்டம் தான் இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து சதி ஒழிப்பு சட்டம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது. சதி ஒழிப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னா, ஆஹ் கணவர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா ஆஹ் பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுதல், சரிங்களா? உடன்கட்டை ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதல். ஸோ அதை தடுக்கும் வகையில பதினெட்டு இருபத்தி ஒன்பதுல வில்லியம் பெண்டிங் பிரபு அவர்களால் கொண்டு வரப்பட்டதுதான் இது, சரிங்களா? சதி ஒழிப்பு சட்டம். விதவை மறுமண சட்டம். விதவை மறுமண சட்டம் பதினெட்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த விதவை மறுமண சட்டம் கொண்டு வர முக்கியமான காரணமாக இருந்தவர் யாரு அப்படின்னா ஈஸ்வரசந்திர வித்யாசாகர், சரிங்களா? ஈஸ்வரசந்திர வித்யாசாகர், ஈஸ்வரசந்திர வித்யாசாகர் இவர் தான் இந்த விதவை மறுமண சட்டம் கொண்டு வர காரணமா இருந்தாரு. அடுத்து சாரதா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. சாரதா சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா குழந்தை திருமணத்தை தடுக்கும் சட்டம், சரிங்களா? குழந்தைகள் வந்து குழந்தை பருவத்துல செய்யக்கூடிய திருமணங்களை தடுக்கும் வகையில கொண்டு வரப்பட்ட சட்டம். அடுத்து சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, சரிங்களா? அதாவது ஆண்கள் பெண்கள் வந்து சம ஊதியம் வழங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியம், வேலை பார்க்கும் இடத்துல சம ஊதியம் வழங்க வகை செய்யும் சட்டம் தான் இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதை கொண்டு வந்தது யாருன்னா இந்திரா காந்தி, சரிங்களா? இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது இது கொண்டு வரப்பட்டது, சரிங்களா? ஓகேங்களா? முக்கியமான சட்டங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி பெண்கள் திருமண வயது பதினெட்டு, பெண்கள் திருமண வயது பதினெட்டு எனவும் ஆண் திருமண வயது இருபத்தி ஒண்ணு எனவும் ஃபிக்ஸ் பண்ணாங்க. சரிங்களா? அடுத்து இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதன்படி அதாவது ஆஹ் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, சரிங்களா, பிறக்கும் கிளம் பிறக்கும் குழந்தைகளுக்கு வாரிசு, சரிங்களா, வாரிசுரிமை வழங்கும் சட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாரா இருந்தாலும் அந்த பதினான்கு வயதுக்கு கீழ், சரிங்களா, பதினான்கு வயதுக்கு கீழ் பணிபுரியும் அனைத்து தொழிலாளர்களையும் தடை செய்கிறது. சரிங்களா? பதினான்கு வயதுக்கு கீழ் உள்ளவர்களை தடை செய்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தடை சட்டம். அடுத்து குழந்தை தொழிலாளர் தேசிய கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இது இந்த கொள்கை யாருடைய அறிக்கை அடிப்படையில வெளியிடப்பட்டது அப்படின்னா குருபாத சுவாமி அறிக்கை. குருபாத சுவாமி அறிக்கை அடிப்படையில வெளியானது. அடுத்து பேறுகால பயன் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. இது பெண்கள் வந்து அதாவது கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு ஓய்வு அளிக்க வகை செய்யும் சட்டம். சரிங்களா? அதாவது ஆஹ் பெண்கள் வந்து கர்ப்பமா இருக்கும் சமயத்துல அவங்களால எந்த ஒரு செயலையும் அதிக அளவு ஸ்ட்ரைன் பண்ணி செய்ய முடியாது. ஸோ அதனால அவங்களுக்கு விடுமுறை அளிக்கும் சட்டம் தான் இது. சரிங்களா? பெண்கள் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு விடுமுறை அளிக்கும் சட்டம். சரிங்களா? தற்போது தமிழ்நாடு அரசு ஒன் இயர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன் இயருக்கு அவங்க ஜாப்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் ஆர் பிரைவேட் ஜாப்ல இருந்தாங்கன்னா ஒன் இயர் வரலும் அவங்களுக்கு விடுமுறை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் பரிந்துரை செய்யுது. அடுத்து மருத்துவ கருக்கலைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. இந்த மருத்துவ ரீதியிலான கருக்கலைப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னா, இப்போ பெண்கள் வந்து ஆஹ் ஆஹ் கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னா அந்த மருத்துவ ரீதியிலான பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அதை கருக்கலைப்பு செய்ய அனுமதிக்குது இந்த சட்டம். சரிங்களா? மருத்துவ ரீதியிலான கருக்கலைப்புக்கு மட்டுமே இச்சட்டம் வழிவகை செய்கிறது. ஓகேங்களா? அடுத்து ஆஹ் அவ்வளவுதாங்க. இன்னைக்கு முக்கியமான சட்டங்கள் பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த முக்கியமான சட்டங்கள் கண்டிப்பா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு, குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு வரும். சரிங்களா? ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் பகுதியிலிருந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பதினைந்து கேள்விகள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சட்டங்கள் தொடர்பான கேள்விகள் வந்து குரூப் ஃபோர்ல இரண்டு கேள்விகள், சரிங்களா, இரண்டிலிருந்து மூணு கேள்விகள் கண்டிப்பா வரும். ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்க. Thank you.